அனைவருக்கும் வணக்கம். இதில் பொருத்தமான நிறுத்த குறியீடு இடுக அப்படின்னு கேட்டிருக்காங்கல்ல, இது வந்து வினா எண் இருபத்தி ஏழு. இதுக்கு கண்டிப்பாக ஒரு மூணு மார்க் இருக்குது. எத்தனை மார்க் இருக்குது? மூன்று மதிப்பெண்கள் இருக்கு. அப்படியே எழுதிட்டீங்கன்னா எழுதிடலாம். புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தெட்டாவது பக்கத்துலையும் இரநூத்தி இருபத்தஞ்சாவது பக்கத்துலையும் கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சேரர்களின் பட்டப்பெயர்களில் கொல்லி வெற்பன், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. கொல்லிமலையை வென்றவன் கொல்லி வெற்பன் எனவும் பிற மலைப்பகுதிகளை வென்றவர்கள் மலையமான் எனவும் பெயர் சூட்டிக் கொண்டனர். இதற்கு சங்க இலக்கியத்தில் சான்றுகள் உள்ளன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல. இதுக்கு என்ன விடை அப்படின்னா, சேரர்களின் பட்டப்பெயர்களில் போட்டுக்கிறேங்க. போட்டு கொல்லி வெற்பன் இருக்குல்ல, அது கொட்டேஷனில் போடுங்க. மேலே ஒரு புள்ளி மாதிரி வச்சு கமா, அதே மாதிரி வெற்பன் பக்கத்தில் ஒரு புள்ளி வச்சு கமா போட்டு அந்த வெற்பன் பக்கத்தில் ஒரு கமா போட்டுருங்க. மலையமான் அப்படின்னு ஒரு கொட்டேஷன் போடுங்க. ரெண்டு பக்கம் கொட்டேஷன் போட்டுருங்க. போன்றவை குறிப்பிடத்தக்கவை புஷ்டாப் வச்சிருங்க. அடுத்து கொல்லிமலையை வென்றவன் கொல்லி வெற்பன், கொல்லி வெற்பனை கொட்டேஷனில் போட்டுருங்க. எனவும் கமா போட்டுருங்க. பிற மலைப்பகுதிகளை வென்றவர்கள் மலையமான் கொட்டேஷனில் போடுங்க. எனவும் பெயர் சூட்டிக் கொண்டனர். இதற்கு சங்க இலக்கியத்தில் சான்றுகள் உள்ளன. அப்படியே புஷ்டாப் வச்சிருங்க, புள்ளி வச்சிருங்க. இதுக்கு தான் மூன்று மதிப்பெண்கள் இருக்குது. சொன்னால் புரிஞ்சுக்கிட்டீங்களா? எந்தெந்த இடத்துல கொட்டேஷன் போடணும், எந்தெந்த இடத்துல கமா போடணும், எந்தெந்த இடத்துல புஷ்டாப் வைக்கணுங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இதற்கு மூன்று மதிப்பெண்கள் அள்ளிடலாம். சரிங்களா? இதை செஞ்சிடலாமா? சரி, நன்றி, வணக்கம்.